Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் இன்னைக்குரிய டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எட்டாவது டெஸ்ட்டு. இதுவரை ஏழு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தமிழில் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது கொஸ்டின்ஸ் எழுதுறீங்க. இந்த முப்பது கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேசிக்காக இருக்க Tamil new and old book ரெண்டு புக்கில் இருந்துமே வந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ தமிழ் கொஸ்டின்ஸ் மாதிரியே ஜிகே கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஆஃப்டர்நூன் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜிகேலையும் வந்து முப்பது கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த ரெண்டு டெஸ்ட் வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வரையுமே வந்து கண்டினியூ ஆகும், சரிங்களா? ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்குரிய கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தாயுமானவர் எந்த மன்னரின் கருவூல அலுவலராக பணியாற்றினார்? தாயுமானவர் எந்த மன்னரினுடைய கருவூல அலுவலராக பணிபுரிந்தார்? ஆன்சர் சி விஜய ரகுநாத சொக்கலிங்கர். ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்தால் நாட்டை திறமையாக ஆட்சி புரியும் தகுதி இந்தியருக்கு இருக்கிறதா என்பது ஐயமே என கூறியவர் யார்? இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்தால் நாட்டை திறமையாக ஆட்சி புரியும் தகுதி இந்தியருக்கு இருக்கிறதா என்பது ஐயமே என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஹிட்லர். மூணாவது கொஸ்டின், தமிழ் கெழு கூடல் என கூறும் நூல் ஏது? தமிழ் கெழு கூடல் என கூறும் நூல் ஏது? ஆன்சர் புறநானூறு. தமிழ் கெழு கூடல் என்ற வரி எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் புறநானூறு. நாலாவது கொஸ்டின், முதுமொழி காஞ்சியில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? முதுமொழி காஞ்சியில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் சி பத்து. அஞ்சாவது கொஸ்டின், பண்ணினை இயற்கை வைத்த பண்பனை போற்றி போற்றி என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? பண்ணினை இயற்கை வைத்த பண்பனை போற்றி போற்றி என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரனார். ஆறாவது கொஸ்டின், ராமன் விளைவு என்னும் கண்டுபிடிப்பை சர் சி வி ராமன் வெளியிட்ட ஆண்டு ஏது? ராமன் விளைவு என்னும் கண்டுபிடிப்பை சர் சி வி ராமன் வெளியிட்ட ஆண்டு ஏது? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தெட்டு. ஏழாவது கொஸ்டின், தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். எட்டாவது கொஸ்டின், உலகிலேயே நெடுந்தொலைவு அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை எது? உலகிலேயே நெடுந்தொலைவு ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை எது?
ஆன்சர் ஆர்டிகாலா. ஒன்பதாவது கொஸ்டின், இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல்கள் எது? இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல் எவை? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பத்தாவது கொஸ்டின், நாமநீர் என்பதன் பொருள் என்ன? நாமநீர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் அச்சம் தரும் கடல். பதினோராவது கொஸ்டின், இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். பன்னெண்டாவது கொஸ்டின், பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் யார்? பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் யார்? Answer C Perunchithiranar. பதிமூணாவது கொஸ்டின், டிமாண்ட் டிராஃப்ட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? டிமாண்ட் டிராஃப்ட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் வரைவோலை. பதினாலாவது கொஸ்டின், கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. பதினஞ்சாவது கொஸ்டின், கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் முடியரசன். பதினாறாவது கொஸ்டின், மல் எடுத்த என்ற சொல்லின் பொருள் என்ன? மல் எடுத்த என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் வலிமை பெற்ற. பதினேழாவது கொஸ்டின், ஆசாரக்கோவை என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆசாரக்கோவை என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பெருவாயின் முள்ளியார். பதினெட்டாவது கொஸ்டின், தினவர்த்தமானி என்ற இதழை நடத்தியவர் யார்? தினவர்த்தமானி என்ற இதழை நடத்தியவர் யார்? Answer B Percival Bharathiyar. பத்தொன்பதாவது கொஸ்டின், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வேற்றுமை அணி. இருபதாவது கொஸ்டின், கனவுகள் பிளஸ் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள் என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? கனவுகள் கற்பனைகள் காகிதங்கள் என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்?
ஆன்சர் மீரா. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், அறிவியல் உலகில் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? அறிவியல் உலகில் தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஜெகதீச சந்திரபோஸ். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஓர் அடியில் உள்ள நான்கு சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது எந்த மோனை? ஓர் அடியில் உள்ள நான்கு சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது முற்றுமோனை. இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஒளியின் திசைவேகத்தை கண்டறிந்தவர் யார்? ஒளியின் திசைவேகத்தை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் பியரி கேசன்டி. இருபத்தி நாலாவது கொஸ்டின், நீலகேசியின் உரை ஆசிரியர் யார்? நீலகேசியின் உரை ஆசிரியர் யார்? ஆன்சர் திவாகர வாமன முனிவர். இருபத்தஞ்சு, பாடான் திணை என்றால் என்ன? பாடான் திணை என்றால் என்ன? ஆன்சர் டி பாடப்படும் ஆண்மகனின் சிறப்புகளை கூறுதல். இருபத்தாறு, இலக்கண குறிப்பு செஞ்ஞாயிறு. செஞ்ஞாயிறு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் பண்பு தொகை. இருபத்தேழு, இன்சுலின் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? இன்சுலின் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆன்சர் கணையம். இருபத்தெட்டு, வடமேற்கு இந்தியாவில் இன்று வரை வழக்கில் உள்ள கொற்கை வஞ்சி தொண்டி வளாகத்தை ஆய்வுலகிற்கு கொண்டு வந்தவர் யார்? வடமேற்கு இந்தியாவில் இன்று வரை வழக்கில் உள்ள கொற்கை வஞ்சி தொண்டி வளாகத்தை ஆய்வுலகிற்கு கொண்டு வந்தவர் யார்? Answer R Balakrishnan. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வீரை தலபுராணம் என்ற நூலை இயற்றியவர் யார்? வீரை தலபுராணம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் அண்ணாமலையார். முப்பதாவது கொஸ்டின், குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் பூரிகோ. இந்த வீடியோவில் வந்து எட்டாவது டெஸ்ட்டுக்குரிய தமிழ் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தோம். ஸோ இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து முடிஞ்சிரும். ஸோ பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் முப்பது கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி தான் நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு நாளைக்கு டெஸ்ட் எழுதுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி எழுதுங்க. ஜிகேக்கு பத்து நிமிஷம், தமிழுக்கு பத்து நிமிஷம், அந்த மாதிரி டைம் ஒதுக்கி வந்து டெஸ்ட் எழுதுங்க. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து கன்சிடர் பண்ணாங்க. முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றதான் முக்கியம். ஸோ இந்த முப்பது கொஸ்டினில் நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு நம்ம ஒன்பதாவது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.